ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்காச்சோளம் அழகாக வந்து மக்காச்சோளம் எப்படி பாருங்க மக்களே, வாங்க.
வெறுவெல்லாம் சேகரித்து எரிய வைக்க போகிறோம் மக்களே. அடுப்பு பற்ற வச்சு தண்ணி கொதிக்க வச்சுக்கிறோம். சோளத்தை கட் பண்ணி வேக வைப்போம்.
மக்காச்சோளத்தை உரிச்சிட்டு சோளத்தை கட் பண்ணிக்கணும்.
அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஆஹா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நண்பர்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுமாரி சோளத்தை உரிச்சிக்கிட்டு இதுமாரி உடச்சி உடச்சி போட்டுக்கிறோம்.
எடுத்து கொட்டணும்.
எடுத்து உறுத்து கொட்டணும். அதுக்கப்புறம் எப்படி செய்யணும்னு பாருங்க மக்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வெந்த பிறகு, கொதி கொதி வந்த பிறகு, நல்லா வேக்காடான பிறகு எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சா தான் சீக்கிரம் வேகும்.
ஃப்ரெண்ட்ஸ், சோளம் நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு, கொச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா பூக்க வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துட்டு மசாலா போட்டு அது உறுத்து கொட்டி அது ஒரு மாதிரி
மசாலா போட்டு. வந்துடுச்சு.
நல்லா வந்துடுச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்து மசாலா போட்டு அது ஒரு டிஷ் செய்வோம். பார்த்து லைக் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆஞ்சாச்சு. போகிற மறுபடியும்.
இப்போ வேக வச்சுன்னா எடுத்து மசாலா போட்டு கிண்டி எடுத்து வேக வச்சு சாப்பிடணும். சாப்பிட்டா டேஸ்ட் எப்படி பார்த்து சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள். பூண்டை நசிக்கலாம். நசுக்கி அதில் போடணும். கல் கிடைக்கல, அதனால் இந்த இடத்துல நசிக்கினுக்கிறோம். தோப்புல வேலை செய்ய போட்டுக்கலாம். அப்புறம் மிச்சம் பண்ணுமா போட்டுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தூள் கொட்டிக்கிறேன்.
தேவையான கொட்டு.
கிண்டி எடுத்துக்கலாம். கிண்டி காரத்தூள் போடலாம்.
காஞ்ச மிளகாத்தூள் பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்துருச்சு, எடுத்துக்கலாம். Ready ready.
Hi friends, செம்ம அடிபொலி. ஹாய் மக்களே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இது அடுத்த வாரம் இன்னொரு இடத்துல நல்ல ஒரு டிஷ்ஷு போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்றோம். சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறோம். பக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், அடுத்த வாரம் சந்திக்கிறோம்.
அப்புறம் வேறு இதில் சந்திக்கிறோம் உங்களை.